Hello everyone, this is Anitha Sakthi. நான் உங்களுக்காக ஒரு புது ட்ராமாவோட வந்திருக்கேன். இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 1. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். உக்காரு, இது என்னோட தப்பு தான். உனக்கு ரொம்ப ஹார்ட்டிங்காக இருக்கா? இவங்க தான் கதையோட நாயகி ரூவை. ஆனால் இவங்கள நம்ம ரூன்னு சொல்லிக்கலாம். இவர் தான் கதையோட நாயகன். இவரோட பேரு செங்கையோ. இது ஒரு டைம் ட்ராவல் ட்ராமா தான். ஆனால் எதுக்குள்ளே ட்ராவல் பண்ணாங்கன்னு தான் இங்கே ஹைலைட். உனக்கு இன்னைக்கு இந்த மாதிரி நடந்ததுக்கு நான் தான் காரணம். என்னை மன்னிச்சிரு. இதுக்கப்புறம் இப்படி நடக்காம நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை, இது என்னோட தப்பும் தான். நீங்கள் ரொம்ப பதறி போயிட்டீங்கல்ல. அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும். உண்மையாலுமே நீங்கள் என்ன விரும்புகிறீங்களா? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? என்ன இப்படி கேட்டுட்ட? நான் உன்னை மட்டும்தான் விரும்புகிறேன். உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு ஆண்டாண்டு காலமாக ட்ராமா பார்க்குற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாம், கிஸ்ஸின் தான். அது முடிஞ்சதுக்கப்புறம் கதை ஸ்டார்ட் ஆகுது. என்னோட பேர் ரூ. நான் ஒரு பயோகெமிஸ்ட்ரி படிக்கிற ஜூனியர் ஸ்டூடெண்ட். எனக்கு ஒரு நாவல்னு ரொம்ப பைத்தியம். அந்த நாவலில் இருக்கிற ஹீரோனா அதை விட நான் பைத்தியம். ஆனால் அந்த நாவலில் வர ஒய்ஃப் கேரக்டர் அவருக்கு சூட்டாகவே இல்லை. உனக்கு தெரியுமாடி, அவர் இவ்வளோ பெரிய ஹேண்ட்ஸம் ஹீரோ, அவருக்கு முட்டாள்தனமான ஒரு ஒய்ஃபை கொடுத்துருக்காங்க அந்த நாவலில். ஆனால் நான் சொல்கிற மாதிரி ஒய்ஃபை கொடுத்தா கதை எங்கேயோ போய் நிற்கும். அந்த பொண்ணு தைரியமான புத்திசாலியான அப்படின்னாலாம் இருக்கணும்னு அந்த ஆத்தருக்கு நான் லெட்டர் எழுதுனேன். இமெயில் போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரில. அந்த கழிச்சல் எனக்கு பதிலே சொல்லலை. அந்த ஒய்ஃப் பேர் என்னோட பேர் தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரூ, ஏய் ரூ, எனக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், ஏன் காலேஜ் வரல? அந்த இமெயில் அனுப்புனதுலேருந்து எனக்கு ரிப்ளைவே வரல. டேரெக்டாக கேட்டுடலான்னு அவனை பார்க்க தான் போயிட்டுருக்கேன். வந்து சொல்கிறேன். ஓ ரசிகையா, நீ சொல்கிற ஐடியா எனக்கு பிடிச்சிருக்குமா? நம்ம ரூமில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணா என்ன? அட பாவி, உன்கிட்ட விஷயத்த சொல்ல வந்தால் என்னையே சீட் பண்ணுறியா? ஏய், மணி முன்ன பின்ன ஆனால் கூட பார்த்துக்கலாம். அடங்கொய்யால நாளைக்கே கட்டையில் போகிற மாதிரி இருக்கு. உனக்கு நான் வேணுமா? நில்றா, அடிச்சு துவம்சம் பண்ணிடுவேன். ஹே, இது என்ன பள்ளம்? ஏ, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க. முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் வேற உலகத்துல இருந்தேன். இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு முன்னாடி புரியவே இல்லை. திடீர்னு நான் ஒருத்தர் கூட இருக்கேன். அவருக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான். திடீர்னு அந்த குடும்பம் என்ன ரூல் பண்ணுது. எனக்கு சத்தியமா தெரியல நான் எங்க இருக்கேன்றது. இன்னும் 5 நாள்ல எனக்கு எக்ஸாம் இருக்கு. ஆனா இவங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. என்னால எதையும் நம்ப முடியல. இப்ப ப்ரெசண்ட்டுக்கு போய் பார்த்தா, என்ன இவ என் பிள்ளை என்ன செஞ்சா? அவனை போய் பாரு. சங்கையா, தம்பி சங்கையா. என்னது? நில்லுங்க, இங்க இருக்கிறது சங்கையா, கரெக்ட்? ஆ, அப்படியா? நீ நவரு. என்ன உன் பிரச்சனை? உண்மை சொல்லு. உன் பேரு சோ சங்க்ரீன். ஆ, உங்க பேரு சோ குயிலின், ரைட்?
என்ன இவ? ஓ ஓ my God, அப்படின்னா நான் நாவலில் படித்த கேரக்டரை நான் ரியலிஸ்டிக்காக பார்த்துட்ருக்கேனா? தள்ளு தள்ளு, ஒத்து ஒத்து. ஏ ஹேண்ட்ஸம் பாய் சங்கையா, பல பொண்ணுங்க பைத்தியமாக தெரிஞ்ச சங்கையா நான் கல்யாணம் பண்ணியிருக்கேனா? உண்மையிலுமே இது நீதானா? ஏ பயப்படாத பயப்படாத, நான் ஒரு பொண்ணு. நீ உண்மையாலுமே நீதானா? என்ன வளர்றா? உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நான் சரி பண்ணிடுறேன். நீ ஏன் பெட்டில் படுத்து கிடக்குற? ஏ அது ஓப்பன் பண்ணாத. ஹே எனக்கு ஒரு பிரச்சனை. என்ன இவன் இந்த கோலத்தில் இருக்கிறான்? ஆனாலும் பாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் போல. என்ன நடக்குதுன்னு புரியல. ஆனால் இவன் பக்கத்தில் இருக்குன்றது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் முதல்ல போய் ரெஸ்ட் எடுங்க. இல்லைப்பா, நான் வேணா உன் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறேன். என்ன சொல்கிற? ஐயோ அம்மா, என்கிட்ட வராதீங்க, அங்கேயே இருங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நடுராத்திரி உங்கள் எல்லாருக்கும் தான் என்னால் டிஸ்டர்பு. இவ எனக்காக ஏதோ பண்ண போய் நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து நிற்க வேண்டியதாக ஆயிடுச்சு. தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் போய் ரெஸ்ட் எடுங்க ப்ளீஸ். ஆஹா ஆமாம் அத்தே, நீங்களாம் கிளம்புங்கோ, நான் இவரை பத்திரமா பார்த்துக்கிறேன். இவரை ஒன்றும் செய்ய மாட்டேன். என்ன சொல்கிறீங்க? ஒன்றை நம்பி விட்டு போகிறதுக்கு தாண்டி எனக்கு பயமாகவே இருக்குது. எனக்கு விஷயம் தெரியாமல் நான் உங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். I'm sorry. இனிமே இவர் என்னோட பொறுப்பு. நான் நெருப்பு மாதிரி காவலாக இருந்து எப்படி பணி செய்கிறேன்னு மட்டும் பாருங்க. நீங்களாம் போங்க, கிளம்பலாம் கிளம்பலாம். ஜர்கண்டி ஜர்கண்டி. என்ன இவர் நம்மளே இன்சல்ட் பண்ணி பேசுகிறா? நம்பி போகலாமா? நீ உண்மையிலுமே நல்லா தான் இருக்கியா? ஆமாம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஒருத்தி, நீங்கள் போங்க. அத்தே, ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நைட் ரூமில் நீங்கள் இருக்கலாமோ? அதெல்லாம் ரொம்ப தப்பு தப்பு தப்பு. நீங்கள் வழி இந்த பக்கம்தான் இருக்குது, அப்படியே போயிட்டே இருங்க. போங்க ப்ளீஸ். ஃபஸ்ட்டு நாளே எனக்கு ஆர்டர் போகிற மாதிரி வந்துட்டாளா? அந்த புரோக்கர் லேடியை சொல்லணும். போங்க போங்க. ஹே டேய் தம்பி, ஆல் the best. இவ்வளோ என்னென்ன அந்த புரோக்கர் லேடி என் தலையில் கட்டி வச்சுது. வந்த ஒரே நாளில் எல்லாரையும் என் ரூமுக்கு இப்படி எக்ஸிபிஷன் பார்க்குற மாதிரி கொண்டு வந்துட்டாளே. ச்சே. ஐயோ அத்தை, நான் உங்களை வழி அனுப்ப வரேன், இரு போயிடாதீங்கோ. ஸ்லோவாக போகக்கூடாதா? ஆ யா, இவ்வளோ ரிச்சான ஃபேமிலியா? டெக்கரேஷனெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வீட்டை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே. ட்ராமாவில் தான் பார்த்துருக்கேன். ஐயோ என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நானும் அதை தான் பார்த்துட்ருக்குறேன். எவ்வளோ பெரிய வீடு இல்லை. இவளுக்கு கொஞ்சம் கூட பெரிய குடும்பத்தில் வாக்கப்பட்டிருக்குன்ற மரியாதை தெரியவே இல்லை போல. இங்கே பாரு, நாளையில வந்து உனக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுது. இந்த குடும்பத்தில் எப்படி நடந்துக்கணுன்றத உனக்கு தெள்ள தெளிவாக நாளையிலேருந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ செங்காயம் நல்லா பார்த்துக்கணும் தான் உன்னை கட்டி வச்சிருக்கிறது. அவனுக்கு இனி என்ன ஆனாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி நீ தான். கண்டிப்பாக அத்தை, அவர் நான் கண்ணு கருத்தமாக பார்த்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் பெரியம்மா, அதெல்லாம் இவங்க நல்லா பார்த்துப்பாங்க. பொண்ணை கேட்டனா பொண்ணை கேட்டால் மட்டும் பதில் சொல்லு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, எனக்கு எல்லாம் தெரியும். ஆஹா, இந்த குடும்பத்தை பற்றி உனக்கு எல்லாம் தெரியுமோ? அப்படி சொல்லிட முடியாது. நான் ஒரு ஸ்ட்ராங்கான லேடியாக எல்லாத்தையுமே நாளையிலேருந்து கண்டிப்பாக கற்றுப்பேன். ஐயோ கடவுளே, இவளுக்கு எதுவுமே தெரியாது போல. எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தாலோ, இனி என்னென்னலாம் நடக்க போகுதோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம். அக்கா நில்லுங்க, என்னத்துக்கு இப்போ இந்த லேடி என்ன இப்படி திட்டிட்டு போகுது? ஏதாவது ப்ராப்ளமா? யாராவது செத்து போயிட்டாங்களா என்ன? ஐயோ அப்படியெல்லாம் பேசக்கூடாது, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருங்க ப்ளீஸ். இப்போ எங்கே போகிறீங்க? நான் இதை முழுசாக கூட சுற்றி பார்க்கல, ஏன் என்ன தடுக்கிற? ஆமாம், எப்படி நான் இந்த இடத்துக்கு வந்திருப்பேன்? நான் இருந்தது என்னவோ ஹாஸ்டல் ரூமில். ஒரு வேளை நான் செங்காயாவை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு புரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக அதனால தான் இருக்கும். நான் தூங்கும் போதும் அவரே நினச்சிட்டு இருந்ததுனால தான் இந்த இடத்துக்கு நான் ரியலாகவே வந்துட்டேன். ஓ my God, என்ன இவங்க தனியாக பேசிகிட்டு இருக்காங்க? அதுவும் இல்லாமல் நான் அவரோட ட்ரூ ஃபேன் வேற. என்ன பேசிட்டு இருக்கீங்க? கீழே ஏதாவது விழுந்து அடிபட்டுருச்சா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையை சொல்லு. என்னை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? இல்லை, நான் ஜெங்காயாவை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவர் என்னைய கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கரெக்டா? ஆமாம். அப்படின்னா நான் என் கனவு கண்ணனோட பொண்டாட்டி ஆயிட்டேனா? ஓ my God, அவரை வேற ஃபர்ஸ்ட் நைட் ரூமில் தனியாக விட்டுட்டு வந்துட்டேன். நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன். ஏன் இவங்க லூஸா இல்லை லூஸ் மாதிரி நடிக்கிறாங்களா? என்னாச்சு உங்களுக்கு? ஓவராக குடிச்சிட்டாங்களோ? என்ன இந்த பொண்ணு, இவளுக்கு எதுவுமே தெரியல. இவளை நம்ம தலையில் கட்டி வச்சுட்டா. இங்க பாரு, நம்ம குடும்பத்தோட சில சீக்ரெட் அவளுக்கு தெரியக்கூடாது. முக்கியமாக நீ அவளை நாளையிலிருந்து ஃபாலோ பண்ணுற, அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குற. நம்மளோட விஷயங்களை தெரியக்கூடாது, புரிஞ்சுதா? நாளைக்கு இவ இப்படியே வெளியில் நடந்துட்டு இருந்தான்னா நம்ம குடும்பத்தோட மானம் தான் கப்பல் ஏறும். நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அத்தை. இவளை நான் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, சின்ன கண்ணு மட்டும் பத்தாது, என்னோட மூளையும் நான் யூஸ் பண்ணுறேன். அப்போ தான் சரி வரும். இல்லைன்னா இவளை அடக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அத்தை. ஏன்னா நானே பெரிய மருமக, எனக்கே கொஞ்சம் நாள் எடுத்துச்சு. இவ சின்னவ, இவளுக்கு கொஞ்சம் பதமாக சொன்னால் தான் புரியும். என்ன அத்தை? நீ நல்ல பதமாக சொல்லி கிழிக்கிறது போதும். நீ அவளுக்கு பெரியவ, நீ ஆர்டர் போடணும், அவ கேட்கணும். முட்டாள் மாதிரி இருக்காத. ஆர்டர் போட்டு அவளை மாற்றப்பாரு, அவளுக்கு கீழே போய் செத்துறாத. புரிஞ்சுதா உனக்கு?
ஆமாம் அத்தை, சாரி. நல்ல வேளை நல்ல நேரத்தில் எனக்கு ஞாபகப்படுத்துனீங்க, ரொம்ப நன்றி அத்தை. எங்க என் பொண்ணை காணோம்? அந்த மூதேவி எங்கே தான் சுற்றுவாளோ தெரியல. எப்போ பார்த்தாலும் கூரை மேலே பாயிறது அவளுக்கு பெரும் வேலை. இப்படிப்பட்டவை எப்படி தான் என் வயிற்றுல வந்து பிறந்தாலோ, அவள் எங்கே இருக்கான்னு தேடி என்கிட்ட சீக்கிரம் சொல்லு. இந்த மாமியாருக்கு ஒரு வேலையே இல்லை. கொஞ்சம் ஸ்லோவாக நடந்து போங்கம்மா. என்னடா உங்கள் அம்மா ஸ்லோவாக நடந்து போனா என்ன, வேகமாக நடந்து போனா என்ன? அந்த தாய் கிழவி ஆர்டர் போடுவா, நான் செய்யணுமா? மரியாதையை எனக்கு பதிலாக நீ தான் கண்டுபிடிக்கணும். அப்புறம் நீயும் தான் அவள் எங்கே இருக்கிறாளோ பார்த்து கொண்டு வா. எனக்குன்னு வந்து வாச்சாலே நாத்தனார்னு. ஏ மேடம், நான் எப்படி? அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவள் இல்லாமல் மட்டும் வந்த நீ சட்னி தான். ஐயோ, அது வேற ரகடான பொம்பளையாச்சே. இப்படி பார்க்கும் போது சிட்டி வியூ ரொம்ப நல்லா இருக்கு. நான் அந்த ஹீரோ வருவான்னு வெயிட் பண்ணுறேன். இவங்க தான் தாய் கிழவியோட ஒரே பொண்ணு. எங்க இவனுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. மேடம் இங்கே தான் இருக்கீங்களா? ஏன் முண்டம், ஸ்லோவாக பேச மாட்டியா? எதுக்கு இவ்வளோ சத்தமாக பேசுகிற? இப்போ என்னத்துக்கு என்ன தேடி வந்திருக்க? நான் சந்தோஷமா இருந்தால் உங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காதே. என்ன மேட்ரு சொல்ல. மேடம் உங்களுக்கு கீழே தேடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் கீழே வரீங்களா ப்ளீஸ்? இப்போ அடிக்கிறதுக்குள்ளே ஓடுறியா? ஓ வேணாம் வேணாம், நானே ஏதாவது போய் சொல்லிக்கிறேன். நானும் எவ்வளோ நேரம் தான் இவனுக்காக வெயிட் பண்ணுறது. போகிற வரவங்களாம் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் டிஸ்டர்ப் பண்ணுவேன்னா என்ன? ஏன் ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் நம்ம நோட்டில் நோட் பண்ணலாம்னு நினச்சா இவங்க ஒன்றுமே பேச மாட்டேறாங்க. ஏன் என்ன ரொம்ப நேரமாக அப்படி பார்த்துட்ருக்க? இல்லை, ஸ்ட்ராபெரி மாதிரி திக்கான உன் லிப்பு, அப்படி ஷார்ப்பான உன் நோஸு, அந்த கண்ணு, ஆஹா பாலில் போட்ட திராட்சை, இதெல்லாம் உண்மையிலுமே நீதானு? உன்னோட ஆம்ஸு. ஏய் தள்ளி உக்காரு. நான் என்னமோ இவனை ரேப் பண்ண மாதிரி இவ்வளோ பிஹேவ் பண்ணுறான். என்ன பிரச்சனை உனக்கு? நீ உண்மையிலுமே செங்காயாவா? ஏன் அப்படி பார்த்துட்ருக்க? ஏன்னா நீ தான் என்னோட ஹேண்ட்ஸம் ஒன்லி ஒன் ஹீரோ தெரியுமா? என்ன பேசிகிட்ருக்கிறவ? எனக்கு வந்தோன்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாகவே உன் மேலே எனக்கு ஒரு கண்ணு தெரியுமா? நீ எல்லாம் ரொம்ப ரேர் பீஸு. உனக்கு தெரியாத நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு. அந்த அளவுக்கு உன்னை நான் லவ் பண்ணுறேன். ஆனால் உன் கூடயே வாழ எனக்கு சான்ஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கும் போதும் சேச்சி என்ன இவ இப்படியெல்லாம் பேசுகிறா, மயக்கிடுவாளோ? சின்னவ மாசமாயிட்டா நம்மளுக்கு அசிங்கமாக போயிடும். இவளுக்கு முன்னாடி நம்ம குழந்தைய பெற்று காமிக்கணும். ஓ ஓகே ஓகே ஓகே, நம்ம கேட்டதெல்லாம் போதும். கொஞ்ச நேரத்துக்கு நம்ம இங்கேயே உட்காந்து ரெஸ்ட் எடுப்போம்.
இந்த அண்ணனுங்க ஏன் தான் என்னை பாடா படுத்துறானுங்களோ? எல்லாரும் சேர்ந்து பிளான் போடுறோம், என்னை மட்டுமே வேவ பார்க்கறதுக்கு அனுப்புகிறானுங்க. ச்சே, எவனா பார்க்கறதுக்குள்ள எந்த ரூமுக்குள்ளேயாச்சும் நுழைஞ்சிடணும். ஏன் ஐயா, நான் யாருக்காக வெயிட் பண்ணோம்? அந்த ஹீரோ வந்துட்டான். இந்த ஹீரோக்காக தான் நான் கூரை கூரையாக ஏறி திரிஞ்சிட்ருக்கேன். இவரை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். இவங்க நைட்டில் மட்டும்தான் சீக்ரெட்டாக இந்த மாதிரி சுற்றுவாங்க. இவங்க ஃபேஸ் கட்ட வேறு யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்க பணக்காரங்கிட்ட இருந்து கொள்ளடிச்சு ஏழைங்களுக்கு கொடுக்குற ஒரு சிறந்த கும்பல். அதில் ஒரு ஆள். இந்த ஆள் மேலே இந்த பொண்ணுக்கும் ஒரு க்ரஷ்ஷு. யோ நீ ஐ என்னை பார்த்துட்டான், ஏய் பார்த்துட்டான். அங்கே இரு, அங்கே இரு, நான் இப்போ வந்துடுறேன், அங்கே இரு, நான் வந்துடுறேன். யார் இவ? நம்ம எங்கே போனாலும் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருக்கான். இவளுக்கு என்னதான் வேணும்? இப்படியே இறங்குனா ரொமான்டிக்காக எதுவும் நடக்காது. ஸோ நம்ம இதுலேருந்து விடுற மாதிரி பிளான் பண்ணி அவன் வந்து கேட்ச் பிடிச்சா எப்படி இருக்கும்? பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட வேண்டியதான். வரா வரா, கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றிடுவோம். ஐயோ விட்டுட்டான். அச்சோ கீழே விழுந்துருவாளோ? பிடிச்சிட்டான். ஐயோ எடக்கு மடக்கா பிடிச்சிட்டோமே, இது ஒரு பேலன்ஸில் நிற்க மாட்டேங்குதே. ஏய் என்ன மன்னிச்சிருமா. யோ என்னையா ரங்கராட்டின மாதிரி சுற்றி நிற்க வைக்கிற? எனிவே ஆனால் நான் பார்த்துட்டேன். எதுக்குடி இப்படி வாயை பழந்துட்டு பார்க்குற? அது வந்து வேண்டாம் வேண்டாம், நீ எதுவும் பேசாத. பேசி யாராச்சும் வந்தால் வம்ப ஆயிரும். இங்கே வா. சொல்லு, நீ யாரு, எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர? ஆமாம் ஆமாம், நீங்கள் தானே நைட்டில் இந்த மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஹீரோ. உங்களோட காஃபி எடுத்துகிட்டு உங்களோட முகத்தை நான் பார்க்கலாமா? கொஞ்சம் ஒழுக்கமாக நடந்துக்கிறியா? என் ட்ரெஸ் எதுவும் சரியில்லையோ? சாரி. இப்போ சொல்லு, நீ யார்? என்னோட பேர் சூன் சாங்லி. நான் இந்த வீட்டு பொண்ணு தான். உங்களால் தான் இந்த சிட்டியே ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களோட கண்ணு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அது இன்னைக்கு ஃபுல்லாகவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓய் இங்கே நான் உன்னை டேட் பண்ண ஒன்றும் வரல, எனக்கு வேறு வேலை இருக்குது, அப்புறம் பார்க்கலாம். ஏய் ஏய், எதையோ ஒன்று விட்டுட்டு போயிட்டான் போல. என்னவா இருக்கும்? அவனோட பர்ஸு. ஆஹா, அவனை பற்றி எந்த டீட்டெயிலும் கிடைக்கலையேன்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அவனோட பர்ஸ் கிடச்சிருக்கு. இது ஃபர்ஸ்ட் வெற்றி தான். யாராச்சும் பார்க்குறதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான். ஐயா வந்து அதை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன். என் ஹீரோ கிட்ட நான் பேசிட்டேன், அவரை நான் பார்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் அவர் முகத்தை பார்க்கறதுக்கு, அதுவும் நடந்துடும். இவ ரொம்ப நேரமாக என் கன்னத்தை சுரண்டிட்டு இருக்கா. முதல்ல உன் கையை கொஞ்சம் இறக்கு, எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ப்ளீஸ் நோண்டிகிட்டே இருக்காத.
நீ ஒன்றும் என்னை தப்பாக நினைக்காத. எனக்கு 20 வயசாகுது, ஸ்டில் நான் கன்னி பொண்ணாக தான் இருக்கேன். என்கிட்ட தப்பாக நடக்கலாம் நீ ட்ரை பண்ணக்கூடாது. நீ நடந்துட்டு நான் நடக்க ட்ரை பண்ணுறேன்னா இப்போ பக்கத்தில் உட்காடுறதுக்கு நான் சும்மா உட்காந்துட்டு போவேன். ஏய் கிட்ட வராத. என்ன இவன் கிட்ட வருவான்னு பார்த்தா எங்கேயே போயிட்டுருக்கான். என்ன பண்ணுறான் இவன்? Wow, what a body, what a body. நான் தான் சொன்னல, நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. நீங்கள் என்கிட்ட வராதீங்க ப்ளீஸ், இப்படிலாம் பண்ணாதீங்க. என்ன இவன் இப்போவும் வரலையா? அப்புறம் எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் கட்டினா? யோ என்னையா பண்ணிகிட்ருக்க? ஃபஸ்ட் நைட்டில் எக்ஸசைஸ் செய்கிறான். ஆனாலும் பார்க்க நல்லா இருக்கு. இப்போ தான் தெரியுது ஏன் பொண்ணுங்கெல்லாம் ஜிம்முக்கு போகிறாங்கன்னு. இந்த மாதிரி கட்டுமஸ்தான உடம்பெல்லாம் அங்கே நிறைய சுற்றுவாங்க போல. ஆனால் இந்த நேரத்தில் ஏன் எடுத்துட்டு இருக்கான்னு நம்ம கேட்க வேண்டாமோ? ஜங்கையோ, இந்த நேரத்தில் இதெல்லாம் ஏன் பண்ணிட்டுருக்க? உனக்கு உட்கார இடத்துல ஏதாவது ப்ராப்ளமா? அதனால தான் இது பண்ணிட்டுருக்கியா? என்னது ப்ராப்ளமா? என்னவா இருக்கும்? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. நீ உன் வேலையை பார்க்குறியா? அப்படி சொல்லிட்டா எப்படி? நான் இப்போ உன் ஒய்ஃப். என்ன பண்ணுற? அந்த நாடாவை இங்கே கொஞ்சம் கொடு. கே என்ன பண்ணுற? ஒன்றும் பண்ணிட மாட்டேன். நீ இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி உன்னோட பாடி மெயின்டைன் ஆகும்? இந்த மாதிரி அப்பப்போ உன்னோட நாடாவை உருவி நீ இந்த மாதிரி ஸ்கிப்பிங் பண்ணு. இப்படி பண்ணால் உன்னோட பாடி கண்ட்ரோலாக இருக்கும். என்ன நான் சொல்கிறது? இது பெஸ்ட் ரெமெடி. இது பெஸ்ட்டு ரெமெடி. என்ன பார்த்துட்ருக்க? எழுந்துரு, ட்ரை பண்ணு. நான் சொல்லி கொடுத்த மாதிரி செய். என்னாச்சு? ஏன் அப்படி பார்க்குற? நீ நினைக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் இல்லை. நீ என்னை ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்க. முதல்ல நான் இங்கேருந்து கிளம்புறேன். ஏ இரு, என்ன பண்ணுற? அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smile.